Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சூப்பரான அருமையான Vendhaya சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அண்ட் லஞ்சுக்கும் சேர்த்து தாங்க இன்றைக்கி நான் சமைக்க போகிறேன். அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இது பட்டை, கிராம்பு எல்லாமே எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, புதினா எல்லாமே. இது வந்து அரிசி, புழுங்கல் அரிசி. நம்ம நார்மலாக சாப்பாடு செய்கிற புழுங்கல் அரிசி தாங்க. இதில் 1.5 படி எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், நல்ல தண்ணி தான் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அதையே நம்ம வந்து தண்ணியை வந்து அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சு இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் 1.5 படி அளவுக்கு பிடிக்கிற அளவுக்கு நான் கொஞ்சம் அகலமாக பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கரில் கூட சமைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பாத்திரத்தில் தாங்க சமைக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். கடலெண்ணெய் ஒரு 75 ml சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் இதில் நான் எடுத்து வச்சுருக்கிற 3 பிரிஞ்சி இலை, ஒரு 3 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் எல்லாமே சேர்த்துட்டு நல் பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் சூடு ஏறின பிறகு போட்டிங்கன்னா தான் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், அது பொரிஞ்சு வரும்போது இப்போ நான் வந்து Vendhaya சாப்பாடு, இது வெந்தயம் சாப்பாடுன்றதுனால கொஞ்சம் வெந்தயம் சேர்த்திக்கோங்க. நல்லாயிருக்குங்க, கசக்கெல்லாம் கசக்காது. எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுருங்க, நல்லாயிருக்கும். வெந்தயம் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். டேபிள் ஸ்பூன் அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து அது ஃபஸ்ட்டு வெந்தயத்தை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சீரகமும் அந்த வெந்தயமும் நல்லா எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 5 பச்சை மிளகா நான் எடுத்து வச்சுருக்கேன் காரத்துக்கு. வேறு காரம் மிளகாத்தூள் நம்ம போட போகிறதில்ல. பாருங்கள், வெங்காயத்தை பெரிய வெங்காயத்தை 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணுங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதங்க விட்டுருங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கோங்க, கொஞ்சம் குயிக்காக வதங்க ஆரம்பிக்கும். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், குயிக்காக இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துனிங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வந்துடும். இது போதுமான அளவாக இருக்கும். ரொம்ப செவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, இது கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இஞ்சி பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். இதை சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க.
பாருங்கள், நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிக்காமல் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் போல் நல்லா கிளறி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஒரு தக்காளி. ரொம்ப பொடியாக இல்லைங்க, ஒரு நார்மலாக ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நான் தண்ணி அளந்து ஊற்றிட்டேங்க. கொஞ்சம் கொத்தமல்லி புதினா கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திருந்தேன். தயிரையும் சேர்த்துட்டு அது வீடியோ கட் ஆகிடுச்சி. அதை சேர்த்துட்டு இப்போ தண்ணி நான் அளந்து ஊற்றிருக்கேன். அதாவது 1.5 படி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 படி தண்ணி அளந்து ஊற்றிருக்கேன். ஏற்கனவே ஒரு படி ஊற்றுனதை நான் வீடியோ கட் ஆகிடுச்சின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் கட் ஆகிடுச்சி. இப்போ 2 படி, மொத்தம் 3 படி தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தட்டு போட்டு மூடிக்கலாங்க. தண்ணி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தட்டு திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி கொதி வந்துட்டுருக்குது. இப்போ இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து அரிசியை நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அரிசியை தாங்க தண்ணி தாங்க நான் வடித்து சேர்த்துனேன். அதை நான் வீடியோ கட் ஆகிடுச்சி, அதனால தான் உங்ககிட்ட நான் சொன்னேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருங்க. அந்த தண்ணி வந்து நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைங்க. அந்த தண்ணி வேஸ்ட்டு பண்ணாமல் நீங்கள் வந்து அந்த தண்ணியவே நீங்கள் இதில் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா அரிசி தண்ணி வந்து ஓரளவுக்கு நான் வந்து எடுத்திருந்தேன். கொஞ்சம் கீழாக்காக இருக்கிற தண்ணி மட்டும் நின்றுச்சு. அதை மட்டும் லைட்டாக வடிச்சிட்டு நீங்கள் மீதி அரிசி சேர்த்திருங்க. இது நார்மலாக புழுங்கரிசி, நீங்கள் பச்சை அரிசியில் கூட செய்யலாம், இப்படி பிரியாணி அரிசி, பாசுமதி அரிசியில் கூட செய்யலாம். நான் வந்து வீட்டில் எப்போவுமே நார்மலாக புழுங்கரிசி, அந்த புழுங்கரிசியை வச்சு தான் நான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. காரம் வந்து பச்சை மிளகாய் காரமே போதும், காரம்லாம் போடக்கூடாது, மிளகாத்தூள் போடக்கூடாது. உப்பு மட்டும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு லைட்டாக செக் பண்ணி பார்த்தேன், உப்பு கம்மியாக இருக்குது. நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் கல்லுப்பு சேர்த்திருந்தேன். இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பே சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அருமையான வெந்தய சாதம் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதி வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு, இது புழுங்கரிசின்றதுனால உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் குழையாதுங்க, பயப்பட வேண்டாம். இது தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அந்த தண்ணி வந்து வெந்து வரட்டும் சுண்டி. பாருங்கள், மூடி திறந்து பார்த்தா தண்ணி ஓரளவுக்கு சுண்டி வந்துட்டுருக்குது. அடி பிடிச்சிருக்கான்னு கிளறி பார்த்துங்க. இடையில இடையில ஒரு தடவை கிளறி பாருங்கள். ஆனால் அடியெல்லாம் பிடிக்கல. தண்ணியும் வந்துட்டு நம்மளுக்கு இருக்குது கொஞ்சம். இப்போ இது கரெக்டான பக்குவமாக இருக்கும் தம்முறதுக்கு. மெதுவாக ஒரு பருக்கை எடுத்து அப்படி நசுக்கி பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. இப்போ தம் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும், கரெக்டாக இருக்கும். இது புழுங்கரிசின்றனால அவ்வளோ சீக்கிரம் குழையாதுங்க, பயப்பட வேண்டாம். பச்சரிசியாக இருந்தால் தான் கொஞ்சம் குழஞ்சி வரும்.
இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக சரி பண்ணி விட்டுருங்க. சைட்லெல்லாம் ஃபுல்லாக ஓரத்தெல்லாம் ஃபுல்லாக சரி பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ ஒரு தட்டு போட்டு தம் விட்டுக்கலாம். தட்டு போட்டு மூடிட்டு கரெக்டாக ஏர் வந்து வெளியே போகாத மாதிரி தட்டு கரெக்டாக போட்டுக்கோங்க. இது வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து நான் வந்து இது இறக்கி வச்சுட்டு நான் என் பக்கத்து அடுப்பில் வந்து தோசைக்கல் எப்போவுமே பிரியாணிக்கு எதுக்கெல்லாம் நான் தோசைக்கல் வச்சு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தம் விடுவேன். அந்த மாதிரி தோசைக்கல்லை நான் சூடு பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இந்த அடுப்பில் வச்சுட்டேன். பாருங்கள், உங்களுக்கு நல்லா நான் ஏற்கனவே சூடு ஏற்றின கல்லை தான் நான் பக்கத்தில் தூக்கி வச்சேன். இப்போ இதை வச்சுட்டு நம்ம இறக்கி வச்ச அந்த சாப்பாடு டெக்ஸாவை தூக்கி மறுபடியும் இது மேலே வச்சுட்டு நல்லா கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. தட்டு சரியாக இருக்கணும். இதுக்கு மேலே வெயிட் வச்சுருங்க. ஒரு தண்ணி பாத்திரம் ஊற்றி நல்லா வெயிட்டாக இருக்கிறதா வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி இடிக்கல் தான் வச்சுருக்கேன். வெயிட்டாக அப்போ தான் நம்மளுக்கு வந்து தட்டு நகராமல் இருக்கும், ஆவியும் ஃபுல்லாக வெளியே போகாமல் நம்மளுக்கு தம்மாகி வரும். இப்போ இந்த மாதிரி தம் விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா தம் ஆகட்டுங்க. அட்லீஸ்ட் ஒரு 15 நிமிஷம் இருந்தால் கூட பரவாயில்ல. நல்லா தம் ஆன பிறகு பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா ஃபுல்லாக தம் ஆகிடுச்சி. ஒரு 15 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் அடுப்பை தைரியமாக ஆஃப் பண்ணலாம், பயப்பட வேண்டாம். நல்லா தம்மாக இருக்கும். பார்த்தீங்களாவே உங்களுக்கு தெரியும், நல்லா சாப்பாடு உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக வந்திருக்குதுன்ட்டு. நான் ஒரு தடவை கிளறி காட்டுறேன் பாருங்கள். இது அப்படியே கிளறி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இதில் ஒரு மேலாக்கா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாங்க. கடைசியாக நெய் சேர்த்தினிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேங்க. இது வீட்டிலே தயாரித்த நெய் தாங்க. நான் வீட்டிலே செஞ்ச நெய் தான், ஹோம்மேடு ப்ரிப்பேர் தான். நெய் எப்படி வந்து வெண்ணெயிலேருந்து நெய் எப்படி எடுக்கிறது, நெய் காய்ச்சறதுன்னு சொல்லிவிட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பின் பண்ணி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய வெந்தய சாதம் ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க. நல்லா ஒரு தடவை கிளறி விட்டிங்கன்னா போதும். அடியெல்லாம் பிடிச்சிருக்காது, பயப்பட வேண்டாம். நல்லா சாப்பாடும் நல்லா வெந்து வந்திருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போ இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க.
அவ்வளோதாங்க, ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணியாச்சு. இதுக்கு சைட் டிஷ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான நல்லா சூப்பரான டேஸ்ட்டான பிரண்டை சட்னி தான் நான் செஞ்சுருக்கேன். ஏற்கனவே நான் பிரண்டை சட்னி வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பின் பண்ணி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. நல்லா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் ரெசிபி. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பிரண்டை சட்னி கூட வெந்தய சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டான ரெசிபி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.